சிவதனியா பாப்பாவோட பிறந்த நாளைக்கு தான் பாப்பாவுக்கு இன்னைக்கு வடை பாயசத்தோட அன்னதானம். ஹாப்பி பர்த்டே சொல்லுமா பாட்டி. சிவதனியா பாப்பாவோட பிறந்த நாளைக்கு தான் உங்க எல்லாருக்கும் வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்குறாங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சிவதனியா பாப்பாவோட பிறந்த நாளைக்கு தான் உங்க எல்லாருக்கும் அன்னதானம் வழங்குறாங்க.
எல்லாம் நல்லா இருக்கும் சாமி. எல்லாரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். வாழ்க வளர்க, நல்லா இருக்கணும்.
சிவதனியா பாப்பாவோட பிறந்த நாளைக்கு.
பாப்பா நல்லா இருக்கணுமா நீ?
நல்லா இருக்கணும், வாழ்த்துக்கள், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். நீடு வாழ்க.
ஹாப்பி பர்த்டே.
சிவதன்யா பாப்பா பர்த்டே பிறந்த நாள் வாழ்த்துக்கு. அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்.
பிறந்த நாள் நல்ல குடும்பம் நல்லா இருக்கும். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பாப்பாவோட பிறந்த நாளைக்கு தான் உங்க எல்லாருக்கும் வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கப்படுகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் சிவதனியா பாப்பாவோட பிறந்த நாளுக்கு இத்தனை பேர் பசிய போக்குறாங்க. பாப்பா நல்லா இருக்கணும்னு மனதார எல்லோருமே வாழ்த்துனாங்க மக்களே. ரொம்ப சந்தோஷமாச்சு. ஏன்னா பாப்பாவோட பிறந்த நாளைக்கு இத்தனை பேரோட பசியை போக்கி வடை பாயசத்தோட கொண்டாடி இருக்காங்க. அவங்க நல்லா இருக்கணும், பாப்பா நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும். ஒரு ஒருத்தவங்க வாக்கும் பலிக்கும் மக்களே. இத்தனை பேர் பசியை போக்குற அவங்க நல்லா இருக்கணும், பாப்பா நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லோருமே நல்லா இருக்கணும். வடை பாயசத்தோடு.
நல்லா இருக்கணும். உங்களோட பசி ரொம்ப அமோகமா நல்லா இருக்கணும்.
அமோகமா.
ஏதோ சாப்பாடு இருக்கா கொடுக்கலாம். பாப்பா பாப்பா இந்தா.
பாப்பா வாங்கிக்க பாப்பா.
சரி, வண்டி வருது. போ. திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை.
எனக்கு இன்னொன்னு கொடுத்துரு.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் இருக்கு. பாப்பாவோட பிறந்த நாளைக்கு எல்லாருக்கும் வடை பாயசத்தோட அன்னதானம். எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு.
என்ன இப்படி நின்னாக்கா எப்படி வாங்குறது?
எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. பாப்பாவோட பிறந்த நாளைக்கு எல்லாருக்கும் சாப்பாடு உண்டு, எல்லாருக்கும் உண்டு.
வாழ்க வளர்க.
திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. மக்களை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. உங்க பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள் கல்யாண நாள்லாம் அன்னதானம் வழங்கலாம். 5 வருட காலங்களாக இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது திருவாரூர் மாவட்டத்தில். இன்றைய சிவதனியா பாப்பாவோட பிறந்த நாளைக்கு தான் அன்னதானம் வழங்கப்படுகிறது. உங்க பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள் கல்யாண நாள் நீங்க அன்னதானம் வழங்கலாம்.